Hi friends, அனைவருக்கும் வணக்கம். விவசாய பெருங்குடி மக்களுக்கு மத்திய அரசாங்கம் வழங்கும் இரண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஎம் கிசான் திட்டத்தில் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான இரண்டு மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாற்றங்களோடும் சேர்த்து அடுத்த தவணை பத்தொன்பதாவது தவணை எப்பொழுது கொடுக்க போகிறாங்க, இந்த மூன்று விதமான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஎம் கிசான் திட்டத்தில் ப ப அதாவது பத்தொன்பதாவது தவணை வந்து பார்த்திங்கனாக்கா பிப்ரவரி மாதம் வழங்கப்படுவதாக த த மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வங்கி கணக்கில் ரெண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் பிஎம் கிசான் நிதியை உயர்த்த வேண்டும் சொல்லிட்டு விவசாய பெருங்குடி மக்கள் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. மத்திய அரசு மத்திய அமைச்சர் நிதி அமைச்சர் அம்மா அவங்க பார்த்தீங்கன்னாக்கா நிர்மலா சீதாராமன் ஐயா அவர்களிடம் பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் மாதம் வந்து ஜிஎஸ்டி கவுன்சிலில் கோரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த கோரிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜிஎஸ்டி கவுன்சிலில் விவசாய பெருங்குடி மக்களுக்கு பிரதம மந்திரி பிஎம் கிசான் திட்டத்தில் ரெண்டாயிரம் ரூபாய் மாதம் வழங்க, அதாவது மூன்று மாதத்துக்கு நான்கு மாதத்துக்கு ஒரு முறை வழங்குறாங்க. வருடத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்குவதை அதை இரட்டிப்பாக்க வேண்டும், அதாவது பன்னெண்டாயிரமாக உயர்த்த வேண்டும்ன்ற மாதிரி கோரிக்கை கொடுத்துருக்காங்க ஜிஎஸ்டி கவுன்சிலில். அது மட்டும் அல்லாமல் வண்டி வாடகைகள், அதாவது விவசாய பெருங்குடி மக்கள் வாடகை, வண்டி வாடகை, அதுக்கப்புறம் விவசாய கடன் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சதவீத வ வட்டியில் கடன் கொடுக்கணுன்ற மாதிரி கோரிக்கையெல்லாம் நான் பல்வேறு கோரிக்கைகள் வச்சுருக்காங்க ஜிஎஸ்டி கவுன்சிலில். அதை வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா வருகின்ற பட்ஜெட்டில் இதற்கான விளக்கத்தை கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. பிஎம் கிசான் திட்டத்தில் ரெண்டாயிரத்துக்கு பதிலாக எவ்வளோ உயரும்ன்றது தெரியல. ஆனால் விவசாய பெருங்குடி மக்கள் வந்து பார்த்திங்கனாக்கா நாலாயிரம் ரூபாய் கேட்டிருக்காங்க. வருட மூணு மா வருடத்துக்கு பன்னெண்டாயிரம் என்ற விதத்தில் கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு தவணை நாலாயிரம் ரூபாய் வரணுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அது மத்திய அரசாங்கம் பரிசீலனை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் கே உங்களோட கேஒய்சி வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. கேஒய்சின்றது என்னென்னா உங்களோட Aadhaar card, PAN card, bank passbook, அதுக்கப்புறம் உங்களோட இந்த கிசான் திட்டத்தில் பயன்பெறுவதற்கான லெட்டர் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் எங்கே பதிவு பண்ணீங்களோ அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த டீட்டெயிலை உங்களோட டீட்டெயிலை அப்டேட் பண்ணணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. எதனாலனா அந்த விவசாய பெருங்குடி மக்கள் இருக்காங்களா இல்லைன்றது தெரியணும். அவங்களுக்காக தான் அந்த கேஒய்சி அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று விதமான தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.